அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய பல் மருத்துவர் டாக்டர் ராகவேந்திரா பேசுகிறேன். Praise the Lord. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாநெறி குவளையமெல்லாம் ஓங்குக. வையகமும் துயர் தீர்கவே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் அப்படின்னு சேக்கிழார் ஆரம்பிக்கிறாரு. ஸோ நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு உணவு முக்கியங்க. அதுலேயும் நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட உணவுகளை எடுத்துக்கணும். இன்றைக்கி நான் பிடிகருணை குழம்பு எடுத்துக்க போகிறேன். ஸோ இது நல்ல குடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் கிரான்ஸ் டிசீஸ் இது இல்லாமல் குடல் புற்றுநோயையும் விரட்டக்கூடியது. ஸோ மலக்குடல் சார்ந்த பிரச்சனைகளையும் போக்கக்கூடியது. அதனால் முடிந்த அளவுக்கு பிடிகருணையை உங்களுடைய உணவில் அன்றாடம் எடுத்துக்கோங்க. அட்லீஸ்ட் வீக்லி த்ரைஸாவது எடுத்துக்கோங்க. Thank you.